வணக்கம், இது உங்கள் பிஜிஎம் செய்திகள். திருவள்ளூர் அடுத்த புதுமாவிலங்கை கண்டிகை எம்ஜிஆர் நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பிடியிந்த நாயகி உடனுறை செந்நெல் படியளந்தநாதர் ஆலயத்தில் உள்ள சிவனம்பாள் திருக்கல்யாணம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. கிராம பொதுமக்கள் மற்றும் விழா குழுவினர்கள் ஏற்பாட்டில் கோவில் முழுவதும் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு இருந்தது. இதற்கு முன்னதாக ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து நம் வீட்டில் நடைபெறும் திருமணம் போல் விநாயகர் கோவிலில் இருந்து பூமாலை, கண்ணாடி சீப்பு, மஞ்சள் சீர்புடவை இருபத்தி ஒரு தட்டு வரிசையுடன் அனைவரும் அம்பாளுக்கு ஊர்வலமாக எடுத்து வந்தனர். இதனைத் தொடர்ந்து சிவபெருமானுக்கும் அம்பாளுக்கும் பாத பூஜை நடைபெற்ற ஹோம பூஜை நடைபெற்றது. அதன் பிறகு மாலை மாற்றி கொண்ட பிறகு மாங்கல்யத்திற்கு பூஜை செய்த பிறகு வருகை புரிந்த பக்தர்கள் அனைவரும் மாங்கல்யத்தை தொட்டு வணங்கிய பிறகு சிவபெருமானுக்கும் அம்பாளுக்கும் திருக்கல்யாணம் ஓம் நமச்சிவாயா என்ற முழக்கத்துடன் மேளதாளங்கள் முழங்க வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த விழாவில் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து பக்தர்கள் மற்றும் இளைஞர்கள், ஊர் பொதுமக்கள் என்று ஏராளமானோர் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். பக்தர்கள் ஓம் நமச்சிவாயா என்ற முழக்கத்துடன் தீப ஆராதனை பார்த்து சாமி தரிசனம் செய்தனர். இதில் சுமார் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். வருகை புரிந்த பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதுபோன்று வருடந்தோறும் மிக சிறப்பான முறையில் செய்து வருவது குறிப்பிடத்தக்கது.